கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போமா? ஆதியாகமம் 22:18 இப்படி சொல்லுகிறது, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். இந்த வசனம் சொல்லுது பாருங்க, உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஒரு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாக வைத்திருக்கிறார். நான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்ற ஒரு மகனாக இருப்பேனே என்றால், ஆண்டவருக்கு பயந்த வாழ்க்கை வாழுகின்றவனாக நான் இருப்பேனே என்றால், நான் மட்டுமல்ல என்னுடைய சந்ததிகளும் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் ஆணையிட்டு சொல்லக்கூடிய ஒரு காரியம். எத்தனை ஒரு மேன்மையான ஒரு காரியம், எத்தனை ஒரு மகிமையான ஒரு காரியம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய சந்ததியை ஆசீர்வதிப்பேன். எப்ப ஆசீர்வதிப்பேன் அப்படின்னா, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது அப்படிங்கிறது தான். இது மிக மிக முக்கியமான ஒன்று. அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்கும் பொழுதெல்லாம், ஆண்டவரே நான் கீழ்ப்படிய வேண்டிய காரியத்தை நீர் எனக்கு கற்றுத்தாரும் என்று நீங்கள் கேட்டு கேட்டு வேதத்தை வாசிக்கணும். இன்னைக்கு இது கொஞ்சம் மருவி கண்களை மூடி ஆண்டவரே கீழ்ப்படிய வேண்டியதை எனக்கு காட்டும் காட்டும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. காட்டும் காட்டும் அல்ல, வேத வசனத்தில் எனக்கு உணர்த்தும் ஆண்டவரே. இந்த அனுபவம் நமக்கு மிக மிக முக்கியமான ஒன்று, அவசியமான ஒன்று. ஆண்டவரால் நாம் மாத்திரமல்ல, நம்முடைய சந்ததிகளும் ஆசீர்வதிக்கப்படக்கூடிய அளவிற்கு அவைகள் இருக்கிறது. கண்களை மூடி நம்ம ஜெபம் செய்ய போறோம். ஆண்டவரே, இந்த அனுபவத்தை நீர் எங்களுக்கு தாரும். சதானா நல்ல ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. என்னுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட நானும் காரணமாக இருக்க என்னையும் பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.